நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதியுடைய 17வது தவணை தொகை ரூபாய் 2000 பற்றிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படும் விவசாயிகளுடைய பொருளாதார வளர்ச்சிக்காகவும் குறைந்த நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கவும் நாட்டின் பெரும்பாலான மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வரை நிதி உதவி வழங்கி வருகிறது. இந்த நிதி உதவியானது பிஎம் கிசான் யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 16 தவணை நிதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பிஎம் கிசான் திட்டத்துடைய 17வது தவணைக்காக விவசாயிகள் காத்திருக்கிறார்கள். இந்த தொகை விரைவில் வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களுக்கான தவணை நிதியை தவறவிடாமல் பெறுவதற்கு தங்களுடைய இகேஒய்சியை முடிக்க வேண்டும். பிஎம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் பிஎம் கிசான் திட்டத்தில் தங்களை பதிவு செய்து கொண்டுள்ள விவசாயிகள் தங்களுடைய இகேஒய்சி செயல்முறையை முடிப்பது கட்டாயம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய 17வது தவணை தொகை விரைவில் சம்பந்தப்பட்ட பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டும் இல்லாமல் இந்த தவணை தொகை தவறவிடாமல் பெறுவதற்கு ஒவ்வொரு விவசாயியுமே அவங்களுடைய இகேஒய்சியை கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் 17வது தவணை தொகை கிடைக்கும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இது வரைக்கும் பண்ணாதவங்க பிஎம் கிசான் வெப்சைட் இருக்கும் இல்லையா, அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு இகேஒய்சியை அப்டேட் கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.